அகில இந்திய மருந்து வணிகர் சங்கமும் TAMI NADU மருந்து வணிகர் சங்கமும் இணைந்து வருகின்ற 30ஆம் தேதி அன்று அகில இந்திய அளவிலே ஒரு மாபெரும் கடையடைப்பு போராட்டம் நடத்த நாங்கள் முடிவு செய்துள்ளோம். அந்த போராட்டமானது மத்திய அரசின் ஆன்லைன் கொண்டு வர அனுமதி அளிக்கும் சட்டத்திற்கு எதிராகவும் இ-போர்ட்டல் என்ற முறையிலே அனைத்து மருந்து வணிகர்களின் கொள்முதல் மற்றும் வியாபாரத்தையும் அதிலே இ-போர்ட்டலிலே, சென்ட்ரல் இ-போர்ட்டலிலே பதிவிட செய்கிறார்கள் தினமும். அதனை எதிர்த்தும் மற்றும் எங்களுடைய கோரிக்கைகள், அதாவது எங்களுக்கு லாப சதவீதம், சரியான லாப சதவீதம் கிடைக்கப்பெற வேண்டும் மற்றும் ஆன்லைன் மருந்து வணிகம் அனுமதிக்கப்பட்டால் அந்த ஆன்லைன் மருந்து வணிகம் மூலியமாக பொதுமக்கள் மிக தவறான மருந்துகளை வாங்கி அவர்கள் தவறான மருந்துகளை உட்கொண்டால் அவர்களுடைய உயிருக்கே ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தும். அது மட்டுமின்றி இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் அனைவருமே மிக தவறான மருந்துகளை, அதாவது ஊக்க மருந்துகளையும் கருத்தடை மருந்துகளையும் தடையின்றி பெற வெகு எளிதான வழியாக ஆன்லைன் மருந்து வணிகம் அமைந்துவிடும். அது மட்டுமின்றி தூக்க மருந்துகளையும் மற்றும் போதை தரக்கூடிய மற்ற மருந்துகளையும் வாங்கி தவறான முறையிலே பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். எனவே இந்த கோரிக்கைகளை பல முறை நாங்கள் வலியுறுத்தியும் கூட ஏற்கனவே ஒரு முறை அகில இந்திய அளவில் 2015 மிகப்பெரிய ஒரு கடையடைப்பு போராட்டத்தை நடத்தியும் கூட அதற்கு பிற்பாடு கூட மத்திய அரசாங்கமானது பிரதமரோ அல்லது மத்திய அரசின் சுகாதாரத்துறை அமைச்சரோ அவர்கள் எங்களுடைய 8 லட்சம் மருந்து வணிகர்களை கொண்ட அகில இந்திய மருந்து வணிக சங்கத்தை அழைத்து முறைப்படியான ஒரு பேச்சுவார்த்தையை அவர்கள் நடத்தவில்லை, எங்கள் கோரிக்கைகளை செவிசாய்த்து கேட்கவில்லை. எனவே பொதுமக்களின் நலனுக்காகவும் எங்களுடைய ஒரு பாதுகாப்புக்காகவும் இந்த ஒரு மருந்து வணிக கடையடைப்பு போராட்டத்தை நடத்த திட்டமிருக்கின்றோம். இதற்கு பொதுமக்கள் அனைவரும் அவர்களுடைய ஒத்துழைப்பை எங்களுக்கு தர வேண்டும். அது மட்டுமின்றி பொதுமக்கள் அனைவரும் மருந்துகளை முன்கூட்டியே வாங்கி வைத்துக் கொள்ளுமாறு நாங்கள் தாழ்மையுடன் அனைவரிடம் வேண்டுகோளாக விடுக்கின்றோம். அன்றைய தினம் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ஏற்பட்டால் அந்த எமர்ஜென்சி காலத்திலே மருந்துகள் கிடைப்பதற்காக நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க இருக்கின்றோம். இதன் தொடர்பாக நாங்கள் கோரிக்கைகளை நமது மாநில அரசாங்கத்திடமும் வைத்திருக்கின்றோம். அந்த கோரிக்கை தொடர்பாக பேச்சுவார்த்தைக்காக 2:30 மணி அளவிலே செயலாளர் அவர்களை நாங்கள் சந்தித்து கோரிக்கை மனுவினையும் அழைக்க இருக்கின்றோம். அந்த அவர்கள் என்ன பரிசீலனை செய்கிறார்களோ அதை பொறுத்து மீண்டும் ஒரு அறிவிப்பை வெளியிட இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.